ஆஃபீஸ் எதுக்கும் போகாமல், வேலைக்கு எதுக்கும் போகாமல் உங்களோட வாழ்க்கைக்கு தேவையான பணம் மாதம் மாதம் உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்துட்டு இருந்தால் நல்லாயிருக்கும்ல. இந்த மாதிரியான ஒரு ஃபினான்ஷியல் ஃப்ரீடத்தை அச்சீவ் பண்ணுறதுக்கு உங்ககிட்ட எவ்வளோ பணம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி வேலைக்கு போகாமல் வாழலாம்னு சொல்லி நினைக்கிறீங்க? நீங்கள் நினைக்கிறத விட குறைவான பணம் தான். இந்த வீடியோவில் நீங்கள் எந்த மாதிரி சரியான விதத்தில் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய லைஃப்பில் ஃபினான்ஷியல் ஃப்ரீடத்தை அச்சீவ் பண்ண முடியும் அப்படிங்கிறத பார்க்கலாம். iTamil அகாடமிக்கு உங்களை வரவேற்கிறேன். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவது ஒரு கேள்வியை கேட்டுட்டு இந்த வீடியோவை ஆரம்பிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு ஃபினான்ஷியல் ஃப்ரீடத்தை அச்சீவ் பண்ணுறதுக்கு மொத்தம் உங்ககிட்ட எவ்வளோ பணம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க? அமெரிக்காவில் இருக்கிற ட்ரினிட்டி யூனிவர்சிட்டி அப்படிங்கிற யூனிவர்சிட்டியில் உள்ள ஃபைனான்ஸ் ப்ரொஃபஸர்ஸ் ஆராய்ச்சி பண்ணி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சாங்க. அதாவது உங்ககிட்ட இருக்கிற பணத்தை சரியான விதத்தில் இன்வெஸ்ட் பண்ணி அதுலேருந்து ஒரு வருடத்திற்கு 4% மட்டும் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கைக்காக பயன்படுத்திட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்ககிட்ட இருக்கிற பணம் குறையவே குறையாது. காலத்துக்கும் அது உங்களுக்கு வருமானம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். இதை ரிவர்ஸில் போட்டு ஒரு கணக்கு கண்டுபிடிச்சாங்க. அதாவது உங்களுடைய வருட செலவில் ஒரு 25 மடங்கு உங்ககிட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தைரியமாக வேலையை விட்டுறலாம். ஏன்னா அந்த இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான பணம் வந்துக்கிட்டே இருக்கும். உதாரணத்துக்கு உங்களுடைய மாத செலவு 50,000 ரூபாய் அப்படின்னா ஒரு வருடத்துக்கான உங்களுடைய செலவு 6 லட்சம் ரூபாய். இதை 25 மடங்கு ஆக்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 1.5 கோடி ரூபாய். இந்த 1.5 கோடி ரூபாய் உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா அது நீங்கள் சரியாக இன்வெஸ்ட் பண்ணியும் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதுலேருந்து 4% எடுத்து நீங்கள் உங்கள் வாழ்க்கை ஃபுல்லாக வாழலாம். அந்த பணம் குறையவே செய்யாது. இதுக்கு பின்னால் இருக்கிற கால்குலேஷன் ரொம்ப சிம்பிளானதுங்க. ஒரு வருஷத்துக்கு மார்க்கெட் தோராயமாக 10-12% வளரும். நீங்கள் அதிலிருந்து 4% மட்டும் உங்களுடைய வாழ்க்கைக்காக எடுத்துக்கிறீங்க. மீதி காம்பவுண்டிங் ஆகிக்கிட்டே இருக்கும். அதனால் அது காலத்துக்கும் அந்த பணம் குறையவே குறையாது. எவ்வளோ பணம் தேவைப்படும் அப்படின்னு சொல்லி நான் முதலாவது உங்ககிட்ட கேட்டப்போ இதுக்கெல்லாம் ஒரு 50 கோடி ரூபா 100 கோடி ரூபா தேவைப்படும் அப்படின்னு சொல்லி நீங்கள் மனசில் நினச்சிருப்பீங்கல்ல. வெறும் 1.5 கோடி தான். ரைட். இப்போ இந்தியாவில் இதை எப்படி ப்ராக்டிக்கலாக அச்சீவ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அமெரிக்காவோட ஒப்பிடும்போது இந்தியாவில் வருடாந்திர பணவீக்கம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகம். அதனால் இந்தியாவில் வந்து பொருட்களோட விலை கொஞ்சம் சீக்கிரமாகவே அதிகமாகும். ஸோ அதனால் அந்த 25 மடங்கு அப்படிங்கிறத நம்ம 30 மடங்காக மாற்றிக்கலாம். வருடா வருடம் 4% அதுலேருந்து எடுக்கணும் அப்படிங்கிறத 3% ஆக்கிக்கலாம். இது வந்து இந்தியாவுக்கு வந்து கொஞ்சம் சேஃபான பிளானாக இருக்கும். இப்போ உங்களுக்கு இந்த ஃபினான்ஷியல் ஃப்ரீடத்துக்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த கால்குலேஷன் புரிஞ்சிருச்சு. இப்போ உங்கள் மனசுக்குள்ளே என்ன கேள்வி இருக்கும் அப்படின்னா, நான் எப்படி இந்த 30 மடங்கு பணத்தை சேர்க்கறது, அதை தான் அடுத்தால பார்க்க போகிறோம்.
நீங்கள் வெறுமனே வந்து உங்களுடைய பணத்தை பேங்க்கில் மட்டும் போட்டு சேவ் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா இன்ஃப்ளேஷனே உங்களுடைய பணத்தை சாப்பிட்றோம். அதை வச்சு உங்களால் இந்த ஃபினான்ஷியல் ஃப்ரீடத்தை அச்சீவ் பண்ண முடியாது. ஷேர் மார்க்கெட்டில் ஒரு மும்முனை கவசம் இருக்கிற மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜி ஒன்று உங்களுக்கு சொல்கிறேன். இந்த ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் ஒரு குறிப்பிட்ட வருடங்களுக்குள்ள உங்களுக்கு தேவையான அந்த மொத்த அமௌண்ட்டை உங்களால் சேர்க்க முடியும். உங்களுடைய போர்ட்ஃபோலியோனுடைய முதல் கவசம் என்ன அப்படின்னா இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸ். நிஃப்டி 50, நிஃப்டி 100 இந்த மாதிரியான இந்த இண்டெக்ஸ் ஃபண்ட் சார்ந்த மியூச்சுவல் ஃபண்டில் உங்களுடைய அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஒரு 50லேருந்து 60% அதில் போட்டுக்கிட்டு வரணும். ஏன் இண்டெக்ஸ் ஃபண்ட் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். முதலீட்டு ஜாம்பவானான வாரன் பஃபட் ஒரு பெட் கட்டினார். லாங் டேர்மில் எப்போவுமே ஆக்டிவ் ஃபண்ட்ஸை விட இந்த இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸ் தான் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தார். 10 வருஷம் கழித்து அவர் சொன்னது தான் நடந்திருந்தது. நம்ம லாங் டேர்ம் ஸ்டாட்டிஸ்டிக்ஸை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா 80% டைம் இந்த ஆக்டிவ் ஃபண்ட்ஸை விட இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸ் வந்து அதிகமான ரிட்டர்ன் கொடுத்துருக்கோம். அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நீங்கள் இண்டெக்ஸ் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணும்போது நீங்கள் தனிப்பட்ட ஏதோ 1-2 கம்பெனிகளை இன்வெஸ்ட் பண்ணலை, நம்ம நாட்டினுடைய பொருளாதாரத்துக்கு மேலே இன்வெஸ்ட் பண்ணுறீங்க. ஸோ இப்போ நிஃப்டி 50ன்னு சொல்லி எடுத்துக்கொள்ளும்போது அந்த நிஃப்டி 50யில் முதல் 50 தரமான கம்பெனிகள் தான் இருக்கும். ஒருவேளை அந்த லிஸ்ட்டில் இருக்கிற ஒரு கம்பெனி சரியாக பெர்ஃபார்ம் பண்ணல அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த கம்பெனி வெளியே போயிடும். அதை விட நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கிற இன்னொரு கம்பெனி உள்ளே வந்துடும். ஸோ இந்த மாதிரியான ஒரு செல்ஃப் கிளென்சிங் மெக்கானிசம் வந்து இந்த மாதிரியான இண்டெக்ஸ் ஃபண்டில் இருக்குது. ஸோ எப்போவுமே நீங்கள் வந்து தரமான கம்பெனிகளை மட்டும்தான் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறனால லாங் டேர்மில் ஒவ்வொரு வருடத்திற்கும் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் 10லேருந்து 12% வளர்ந்து கொண்டே இருக்கும். இது வரைக்கும் இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குதுன்னு சொல்லி அர்த்தம். அப்படின்னா என்னுடைய சேனலில் இருக்கிற மற்ற வீடியோஸும் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாகத்தான் இருக்கும். இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, ஹைப் பண்ணி விடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கண்டினியூ பண்ணலாம். உங்களுடைய போர்ட்ஃபோலியோனுடைய அடுத்த கவசம் லார்ஜ் கேப் கம்பெனிஸில் இன்வெஸ்ட் பண்ணுறது. இந்த லார்ஜ் கேப் கம்பெனிஸ் அப்படிங்கிறது ஏற்கனவே நிஃப்டி 50யில் இருக்கக்கூடிய கம்பெனிஸ்லேயே பெஸ்ட்டாக இருக்கக்கூடிய கம்பெனிகள். ஸோ அதனால் இந்த கம்பெனிகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே நீங்கள் இந்த ஹிஸ்ட்ரியை பார்த்தீங்க அப்படின்னா இவங்க சந்தையினுடைய எல்லா ஏற்ற இறக்கங்களையும் சமாளித்து தாண்டி வந்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கம்பெனிகள் சார்ந்த ஒரு க்ரோத் ஃபண்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா எப்போவுமே பொதுவாக மார்க்கெட்டோட கொஞ்சம் அதிகமான வளர்ச்சி வந்து இதில் இருக்கிறத உங்களால் பார்க்க முடியும். அதனால உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஒரு 20லேருந்து 30% இந்த லார்ஜ் கேப் கம்பெனி ஸ்டாக்ஸுக்கோ அல்லது இந்த லார்ஜ் கேப் கம்பெனிகள் சார்ந்த ஃபண்டுக்கோ போகட்டும். ஒரு சில கம்பெனிகளில் இதில் வந்து டிவிடெண்டும் கொடுப்பாங்க. அந்த மாதிரியான டிவிடெண்ட் வந்து நீங்கள் திரும்பவும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குள்ளே போட்டுருங்க.
உங்களுடைய போர்ட்ஃபோலியோக்கான மூணாவது கவசம் தங்கம். கண்டிப்பாக உங்களுடைய மொத்த இன்வெஸ்ட்மெண்ட்டில் 10லேருந்து 15% நீங்கள் தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணணும். ரீசன், தங்கம் உங்களுடைய மொத்த இன்வெஸ்ட்மெண்ட்டையும் பாதுகாக்கக்கூடிய ஒரு பாதுகாப்பு வளையமாக செயல்படும். நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட் ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எப்பெல்லாம் ஸ்டாக் மார்க்கெட் கீழே விழுதோ அப்பெல்லாம் தங்கத்தினுடைய விலை அதிகமாகும். ரீசெண்டாக படுவேகமாக தங்கத்தினுடைய விலை உயர்ந்ததுக்கான காரணமும் இதுதான். ஆனால் நீங்கள் தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கும்போது ஃபிசிக்கல் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணிடாதீங்க, கோல்டு ETFல இன்வெஸ்ட் பண்ணுங்க. அதுதான் safe and best. So summarise பண்ணிடுறேன். உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டில் தோராயமாக 55லேருந்து 60% இண்டெக்ஸ் ஃபண்டுக்கு, 25லேருந்து 30% ப்ளூ சிப் கம்பெனிஸ் அல்லது லார்ஜ் கேப் கம்பெனிஸ், 10லேருந்து 15% கோல்டு. இந்த மாதிரி நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு சில விஷயங்கள் இருக்குது. ஒவ்வொரு வருஷமும் உங்களுடைய சம்பளம் 10% அதிகமாகுது அப்படின்னா இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லையும் அதே 10% அதிகமாக்கிக்கிட்டே வாங்க. லைஃப் ஸ்டைல் இன்ஃப்ளேஷனை அவாய்ட் பண்ணுங்க. அதாவது புதுசாக ஒரு பொருள் வந்த உடனே உடனே அதை போய் வாங்குறது, உங்களுடைய தேவையில்லாமல் வெறுமனே ஆசைக்காக பொருட்களை வாங்குறது, இந்த மாதிரியான ஒரு ஹேபிட் இருந்துச்சு அப்படின்னா அதை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணுங்க. நீங்கள் வாங்கி இருக்கிற பொருளை முழுமையாக பயன்படுத்துங்க. நீங்கள் கொடுத்த பணத்துக்கான முழு மதிப்பையும் அதிலிருந்து எடுங்க. அடுத்ததாக தேவைப்படும் போது மட்டும் நீங்கள் அப்கிரேட் பண்ணுங்க, அவசியம் இல்லாமல் அப்கிரேட் பண்ணிக்கிட்டே போகாதீங்க. இப்போது நீங்கள் இந்த 30 மடங்கு பணத்தை சேர்த்துட்டீங்க. இனி உங்களுக்குள்ள வரக்கூடிய ஒரு கேள்வி எதுவாக இருக்கும் அப்படின்னா, சார் நான் அந்த பணத்தை செலவு பண்ண ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக தீர்ந்து போயிடாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்குள்ள வரும். முன்னாடி சொன்னல ட்ரினிட்டி ஸ்டடி, அதில் அவங்க கண்டுபிடிச்ச இன்னொரு முக்கியமான உண்மையை சொல்கிறேன். உங்களுடைய மொத்த இன்வெஸ்ட்மெண்ட்டில் இந்த 60% இண்டெக்ஸ் ஃபண்டில் இருந்துச்சு அப்படின்னா 100 வருஷம் ஆனாலும் அந்த பணம் வந்து உங்களுக்கு குறையவே குறையாது. சரியா? நாம் எப்படி வந்து இந்த பணத்தை நீங்கள் கவனமாக செலவு பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக ஒரு 3 பக்கெட் ஸ்ட்ராட்டஜி உங்களுக்கு சொல்கிறேன். இதை கவனமாக பார்த்துக்கோங்க. பக்கெட் 1, இதில் நீங்கள் உங்களுடைய 2 வருஷத்துக்கு தேவையான எக்ஸ்பென்ஸை வச்சுருக்கணும். இதை வந்து நீங்கள் லிக்விட் ஃபண்டில் வச்சுருக்கணும். லிக்விட் ஃபண்ட்ஸ் அப்படிங்கிறது என்ன? அதாவது நீங்கள் நினச்ச உடனே பணத்தை எடுக்கக்கூடிய இடத்துல இருக்கிறது தான் இந்த லிக்விட் ஃபண்ட்ஸ். பேங்கினுடைய சேவிங்ஸ் அக்கௌண்ட், பேங்கினுடைய ஃபிக்ஸட் டெபாசிட், இந்த இரண்டுமே வந்து உங்களுடைய 2 வருட எக்ஸ்பென்ஸை வந்து வச்சுட்டு இருக்கிறதுக்கு சேஃபான லிக்விட் ஃபண்ட்ஸ். பக்கெட் 2 ஸ்டெபிலிட்டி, அதாவது டெப்ட் ஃபண்ட்ஸ். உங்களுடைய மொத்த இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஒரு 30% எப்போவுமே வந்து இந்த டெப்ட் ஃபண்ட்ஸில் இருக்கணும். இந்த டெப்ட் ஃபண்ட்ஸ் அப்படிங்கிறது என்ன? பாண்ட்ஸ். நல்ல தரமான கார்ப்பரேட் பாண்ட்ஸ் கண்டுபிடிச்சி அதில் உங்களுடைய மொத்த இன்வெஸ்ட்மெண்ட்டில் 30% எப்போவுமே வச்சுருக்கணும். இதில் வச்சிருக்கிறதுக்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, எப்போவுமே பாண்ட்ஸில் வந்து உங்களுடைய கேபிட்டல் ப்ரிசர்வ் பண்ணப்படும், பாதுகாக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் மாதம் மாதம் உங்களுக்கு அதிலிருந்து வட்டியும் கிடைச்சிக்கிட்டு இருக்கும். பக்கெட் 3 குரோத், இதுதான் நம்ம முன்னாடியே பேசின இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸ். ஸோ உங்களுடைய மொத்த இன்வெஸ்ட்மெண்ட்டில் 50லேருந்து 60% எப்போவுமே இதில் இருந்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா இதுதான் இன்ஃப்ளேஷனை ஜெயிச்சு உங்களுடைய பணத்தை பல மடங்கு அதிகமாக வளர வைக்கும். இப்போ முக்கியமான ஒரு கேள்வி, உங்களுக்கு வருடத்திற்கு தேவைப்படக்கூடிய அந்த மொத்த இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து 4% எப்படி உங்களுடைய கைக்கு பணமாக எடுக்கிறது? இதுக்கு ஒரு சில வழிகள் இருக்குது. முதலாவது நீங்கள் வந்து அந்த பக்கெட் 3, அதாவது இண்டெக்ஸ் ஃபண்டில் வந்து உங்களுக்கு வருடா வருடம் வரக்கூடிய அந்த லாபத்தை அதுலேருந்து உங்களுக்கு தேவையான பணத்தை எடுத்து பக்கெட் 1, அதாவது உங்களுடைய கேஷ் லிக்விட் ஃபண்ட் இருக்குல்ல, அதில் வந்து ஃபில் பண்ணலாம். அடுத்ததாக உங்களுக்கு மாதம் மாதம் எவ்வளவு பணம் தேவைப்படுமோ அந்த பணம் உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வர்ற மாதிரியான ஒரு நல்ல சிஸ்டமேட்டிக் வித்ட்ராவல் பிளான் ஒன்று கண்டுபிடிச்சி அதுலேயும் எவ்வளோ பணம் போடணுமோ அதை வந்து அதில் போட்டு வைக்கலாம். நீங்கள் மார்க்கெட் எப்போவுமே கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். ஒருவேளை மார்க்கெட் ரொம்ப மோசமாக பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய அந்த காலகட்டங்களில் உங்களுடைய அந்த தேவையில்லாத ஒரு சில செலவுகளை குறைச்சி நீங்கள் உங்களுடைய பணம் வீணாகாமல் பாதுகாக்கவும் செய்யணும். வீடியோனுடைய கடைசிக்கு வந்துட்டோம். ஆனாலும் இன்னும் ஒரு சில அட்வைசஸ் இருக்குது. உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு மெடிக்கல் செலவு வந்துச்சு அப்படின்னா உங்களுடைய மொத்த போர்ட்ஃபோலியோவும் அது காலி பண்ணிடும். அதனால் உங்களுடைய மாத செலவு இருக்குல்ல, அதில் இன்சூரன்ஸையும் இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. இந்த இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் தாண்டி ஒரு 6 மாதத்துக்கான எமர்ஜென்சி ஃபண்ட் அப்படிங்கிறது தனியாக வச்சுக்கோங்க. அது ஒரு சில நேரங்களில் உதவி செய்யும். மூணாவதாக, உங்களுக்கு ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் இருக்குது அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வேலைக்கே போகாமல் வேலை விட்டு இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இந்த மாதிரி ஒரு ஃபினான்ஷியல் ஃப்ரீடத்தை அச்சீவ் பண்ணுறதே இன்னொருத்தர் சொல்கிற வேலையை செய்யாமல் நான் விரும்புகிற வேலையை செய்யணும் அப்படிங்கிறதுக்காகத்தான். அதனால் தொடர்ந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு சில வேலைகளை செய்து நீங்கள் தொடர்ந்து பணம் ஈட்டி கொண்டும் இருக்கலாம். அதே மாதிரி வருஷம் அந்த 3% எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தால அதையும் குறைக்க முடிஞ்சால் குறைச்சி கொண்டு வாங்க. ஸோ எந்த அளவுக்கு அந்த மடங்கை அதிகமாக்கி இந்த பர்சன்டேஜை குறைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து இன்னும் சேஃபாக இருப்பீங்க. ஒரு 15 வருடம் அக்ரெசிவாக இன்வெஸ்ட் பண்ணுற யாராலையும் இதை சாதிக்க முடியும். இப்போ தான் வேலைக்கு போகிற யங்ஸ்டர்ஸ் அப்படின்னா உங்களால் ரொம்ப ஈஸியாகவே இதை அச்சீவ் பண்ண முடியும். ஒருவேளை நீங்கள் கொஞ்சம் வயசு ஆயிருந்தாலும் கூட நீங்களும் உங்களுடைய மனைவி அல்லது கணவர் குடும்பமாக சேர்ந்து நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் இதை சாதிக்க முடியும், அல்லது உங்களுடைய பிள்ளைகளுக்கு இதை சாத்தியமாக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, ஹைப் பண்ணி விடுங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம் friends. Thank you. God bless you.